பஞ்சவர்ண கிளியோடு குழந்தை கேட் வாக் செய்கிறது வெளிநாட்டில். அவரவர்க்கு பிரியமான பைரவருடன் அற்புதமாக ஈகிள் தலையில் பைரவர் உடன். இது யாரு? மியா மியா பூனைக்குட்டி. அவங்க அவங்க அவங்க. ஐயோ, இவங்க டைகர்ல வர்றாங்களே, இவங்க வீராதி வீரனா? இவங்க எதுல வர்றாங்க சொல்லுங்க? ஆட்டுக்குட்டியோடையா? அருமையா இருக்கு பாருங்க. இவங்க குட்டி முயலை தூக்கிட்டு வராங்களே, நிஜம் மாதிரி தெரியுது. இது பார்க்கையில நமக்கு ஆழ் மனதில் நல்ல எண்ணங்கள் நிறைவேறும், நிம்மதியா இருக்கும், பசி எடுக்கும். ஐயோ, இவங்க மங்கியோட வராங்கப்பா, ஜிம்பன்சியோட ஆஞ்சநேயரோட. அதாவது அப்புறம் ஆசைகள் அளவோடு இருக்கும், எதிர்பார்ப்பு. இவங்க யானை மேலே வர. பஞ்சவர்ண கிளியோடு குழந்தை கேட் வாக் செய்கிறது வெளிநாட்டில். அவரவர்க்கு பிரியமான பைரவருடன் அற்புதமாக ஈகிள் தலையில் பைரவர் உடன். இது யாரு? மியா மியா பூனைக்குட்டி. அவங்க அவங்க அவங்க. ஐயோ, இவங்க டைகர்ல வர்றாங்களே, இவங்க வீராதி வீரனா? இவங்க எதுல வர்றாங்க சொல்லுங்க? ஆட்டுக்குட்டியோடையா? அருமையா இருக்கு பாருங்க. இவங்க குட்டி முயலை தூக்கிட்டு வராங்களே, நிஜம் மாதிரி தெரியுது. இது பார்க்கையில நமக்கு ஆழ் மனதில் நல்ல எண்ணங்கள் நிறைவேறும், நிம்மதியா இருக்கும், பசி எடுக்கும். ஐயோ, இவங்க மங்கியோட வராங்கப்பா, ஜிம்பன்சியோட ஆஞ்சநேயரோட. அதாவது அப்புறம் ஆசைகள் அளவோடு இருக்கும்.